சிட்டிசன். நம்ம நாட்டில் எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஒரு நல்ல எண்ணம்டா அது அரசியல் தான். ஒரு நல்ல ஒரு அரசியல் கிடச்சிருந்தா கண்டிப்பாக இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதில் இல்லை ரெண்டாயிரத்தி பத்துலேயே முன்னேறி இருக்கும். ஆனால் இந்தியாவில் நாங்கள் நல்லது பண்ணால் அவங்க கெட்டது பண்ணுறாங்க, அவங்க நல்லது பண்ணால் இன்னொருத்தங்க கெட்டது பண்ணுறாங்க. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மூலையிலையும் நடக்கிற ஒவ்வொரு கெட்டதும் சேர்ந்து தான் இந்தியா இப்போ இந்த நிலைமையில இருக்குது. உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கிற அம்மா செல்வி jayalalitha அவங்கள கிண்டல் செய்து நக்கல் செய்து இப்படி ஃபோட்டோ போடுறதால எதுக்கும் மாற போகிறதில்ல. எல்லாம் மாறணுமெண்டா ஒரு நல்ல அரசியல் வேணும். ஒரு நல்ல அரசியல் வேணுமெண்டா குடிமக்களாகிய நாங்கள் எல்லாம் ஒரு நல்லவங்களாக இருக்கணும். குடிமக்களாகிய நாங்கள் எல்லாம் பத்து மணிக்கு மேலே குடிக்கிற குடிமக்களாக இருந்தோமெண்டா பக்கத்து நாட்டாங்க இல்லை நம்ம நாட்டுக்காரன் கூட நம்மளை ஏமாற்றத்தான் செய்வான். அதுதான் இங்கே நடந்துட்டுருக்கு, அதுதான் இங்கே நடந்துட்டுருக்கு. குடிக்கிற நீங்கள் குடியை நிப்பாட்டினா குடியை ஏன் விற்க போகிறாங்க? யோசிச்சு கொஞ்சம் பாருங்க. போடுற ஓட்டுக்கு காசு வாங்காமல் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நல்ல அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டா அவங்க தப்பு பண்ணினா ரோட்டில் இறங்கி தட்டி கேட்குறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. இந்த மாதிரி படித்தவன் எல்லாம் meems கிரியேட் பண்ணிட்டு போகிறான், படிக்காதவன் எல்லாம் அந்த மீம்ஸை பார்த்து சிரிச்சிட்டு போகிறான். இதுதான் நடந்துட்டு இருக்குது. இந்த video வை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்து திருந்தணும். திருந்துவமா? நான் சொல்கிற ஒவ்வொன்றும் உண்மைன்னு சொல்லி உங்களோட உள் மனசில் தோண்டுச்சுண்டா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.